Hi friends, welcome to Jeeva's garden. நம்ம சென்னை கிளைமேட்டுக்கும் நம்ம ஆர்கிட் வளர்க்கலாம். கேரளாவில் தான் வளரும் அப்படின்லாம் கிடையாது. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க சொன்னாங்க, ஆர்கிட்டுக்கு நீங்கள் கோகோனட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கொடுங்க, நல்லா பூக்கும். அதே போல் பஞ்சகாவியம் கொடுக்கலாம், கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். எல்லாம் 10 ml 1 litre வாட்டரில் கொடுக்கலாம். பாருங்கள், நானும் வச்சுருக்கேன். இது பேலனோப்சிப்ஸ் ஆர்கிட், இது டென்ட்ரோபியம், இது கேட்டலியா. பாருங்கள், இது மரத்திலே வளரக்கூடிய ஒரு ஆர்கிடு. இது எனக்கு அஸ்ஸாம் ஃப்ரெண்டு தந்தது. இப்போ நம்ம வந்து ஒரு கிளாஸு கோகோனட் வாட்டர் வச்சுருக்கேன். இதை எப்படி ஸ்ப்ரே பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஒரு கிளாஸு கோகோனட் வாட்டரை இந்த 1 லிட்டர் பாட்டிலில் ஊற்றி, அதுக்கேற்ப தண்ணியும் ஊற்றி ஃபங்கிசைடு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், அடிச்சு விட்டுறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.